ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்த்தி.
நான் உங்கள் மாதேஷ்.
என்னடா நான் உங்கள் பாசான்னு சொல்றதுக்கு ஆளை காணமேன்னு தானே யோசிக்கிறீங்க. அவருக்கு தாங்க இங்க பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு. என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, எனக்கே அது என்னன்னு முழுசா தெரியாது. அவர் வந்து நான் பேசலைன்னா கூட இவ்வளோ ஃபீல் பண்ணுவாரான்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்காக அவர் வந்து ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி இவங்கிட்ட அவர் வந்து என்ன விஷயம்னு ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனா இவன் எதுவுமே என்கிட்ட மறைக்க மாட்டாங்கிறதுனால இவன் எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டான். ஆனா அதுல என்ன இருக்குங்கிறது நம்ம பாஷா கிட்ட கேட்டா மட்டும்தான் தெரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு போய் நம்ம பாஷா கிட்ட முழுசா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அவருக்கே தெரியாம என்ன விஷயங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மோ மோ எந்திரி மோ, என்ன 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 படுத்துட்டு என்ன எப்பயும் போல இல்லாம படுத்துட்டு இருக்கிற?
என்னப்ல?
எந்திரி, எந்திரிச்சு உட்காரு முதல்ல.
என்னன்னு சொல்லு.
எந்திரி. எப்பயுமே வேலையை விட்டு வந்தா வா வீடியோ பிடிக்கலாம்னு கூப்பிடுவேன். இப்ப நீ பாட்டுக்கு செவனேன்னு படுத்துட்டு இருக்கிற. எந்திரி, வா வீடியோ பிடிக்கலாம்.
வெளியே வேணா வெளியே வேணாம் போ.
எந்திரி மோ.
ஏய் போப்ல கம்முனு.
எந்திரிக்கிறியே, இப்ப என்ன பண்ற? இப்ப உனக்கு என்ன பிரச்சனை, என்ன ஆச்சு? எந்திரி முதல்ல.
என்ன?
எந்திரி, என்ன பண்ணிட்டு இருக்கிற படுத்துட்டு?
ம், கனவு காண்டுட்டு இருக்கேன்.
எந்திரிச்சு உட்காரு. கனவெல்லாம் காணுவியாமா? எந்திரி, எந்திரின்னா உன்ன
என்னன்னு சொல்லுப்ல. என்ன மிரட்டுற? என்ன
இங்க இங்க உட்காரு.
என்னன்னு சொல்லுப்ல.
ஏன் என்ன ஆச்சு, எதனால வீடியோ பிடிக்கல? எப்பயுமே வேலையை விட்டு வந்தா என்னை அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணுவ, வா வீடியோ பிடிக்கலாம், வா வீடியோ பிடிக்கலாம்னு. இப்ப நீ வந்து செவனேன்னு படுத்துட்டு இருக்க.
உன்னை இனிமே டார்ச்சர் பண்ண மாட்டேன் போ.
ஏன் பண்ண மாட்ட?
ஏன் பண்ண மாட்டேன் விடு, அவ்வளோதான்.
ஏன் பண்ண மாட்ட சொல்லு, எந்திரி.
சொல்லுப்ல என்னன்னு.
என்ன பிரச்சனை, எதனால வந்து நீ வீடியோ பிடிக்கல?
வேணாம் விடு, அவ்வளோதான்.
என்ன வேணாம் வீடு அவ்வளவுதான். அப்புறம் இவ்வளவு நாள் உழைச்சதுக்கெல்லாம்
2 நாள் ஆச்சு நம்ம வீடியோ.
வீடியோ வேணாம்.
ஏன் வேண்டாம்?
அதான் சொன்னான் அவன்கிட்ட.
அவன் எதுவும் சொல்லல. ஏன் என்னாச்சு, எதனால வீடியோ பிடிக்கல? இல்லாட்டி அவ்வளோ டார்ச்சர் பண்ணி வா வீடியோ பிடிக்கலாம், வா வீடியோ பிடிக்கலாம் அப்படி டார்ச்சர் பண்ணுவேன். இப்ப 2 நாளா நான் பாட்டுல நான் இருக்கிறேன், நீ பாட்டுல நீ இருக்கிற, வந்து வந்து இப்படி பொசுக்கு பொசுக்குன்னு நீங்க படுத்துக்கிற.
வீடியோ பிடிச்சா மட்டும் அப்படியே லைக்கு ஷேர் அப்படியே கொட்டுதா வந்து ஒரு மாதிரி நம்ம வந்துட்டு எவ்வளோதான் கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ பிடிச்சி எல்லாம் பண்ணாலும் ஒன்றும் வர போகிறது கிடையாது.
எல்லாம் நம்ம பண்றது எல்லாமே வேஸ்ட்.
ஏன் என்னாச்சு? எதனால? நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. வீடியோஸ்ல நல்லா தான் லைக்ஸ், ஷேர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்துச்சு. இப்ப திடீர்னு என்னாச்சு?
ஏய், அந்த பாண்டிச்சேரியில் ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல, அந்த குழந்தை வந்துட்டு இது பண்ணாங்கன்னு சொல்லி அந்த வீடியோ வந்து எடுத்து போட்டோம்ல.
ஆமா. ஆமா.
அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்து நல்லா அந்த அந்த வீடியோ நல்லா ரீச் ஆச்சு.
ம்.
நல்லா நிறைய பேர் எடுத்து ஸ்டோரி வச்சிருந்தாங்க.
ம்.
அப்புறம் ஸ்டோரி வச்சு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. போட்டதையுமே ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா
ஆமா, பார்த்து ஒரு 20,000 25,000க்கே பார்த்துருந்தாங்க.
பார்த்துருந்தாங்க. அது நல்லா ரீச் ஆகி போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு காலையில போட்டிருந்தேன். காலையில அந்த வீடியோ போட்டு நல்லா ரீச் ஆகி போயிட்டு இருந்துச்சு. சாயந்தரம் திடீர்னு யூடியூப் இதுலயே போகல, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி உள்ள போறேன்னு போகவே இல்லை.
ம்.
எனக்கு தெரியவே இல்லை, உள்ளேயும் போகல, என்ன பிரச்சனைனே தெரியல. அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு மேலே வந்துட்டு எனக்கு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் ஆயிடுச்சு. சரி என்னன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா என்ன சீவே அப்படின்னு என்னென்னமோ வந்துச்சு. வயலன்ஸு என்னமோ அந்த குழந்தை அந்த வீடியோ போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ வந்து வயலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு.
சரி, இப்ப வயலன்ஸ்.
சரி அந்த வீடியோ டெலீட் பண்ணி தொலைலாமேன்னு சொல்லிட்டு டெலீட் பண்ண போனாலும் டெலீட்டும் ஆக மாட்டேங்குது.
ஆ.
டெலீட்டும் ஆக மாட்டேங்குது. அதுக்கப்புறமே நான் காலையிலயும் போட்டு சாயந்தரம் ஒரு வீடியோ போட்டேன்.
ம்.
அது கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது கூடயும் கூடி 15K என்னமோ போயிருந்துச்சு.
அது போட்டு ஒரு மணி நேரத்துலயே நல்லா அது நல்லா ரீச் ஆகி போயிட்டு தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் இது என்ன ஆயிடுச்சு, அது நல்லா போயிட்டு தான் இருந்துச்சு. சாயந்தரம் பார்த்தா உள்ளே போகல. அந்த வீடியோ டெலீட் பண்ணாலும் டெலீட்டும் ஆக மாட்டேங்குது. இத்தனைக்கும் ஃபேஸ்புக்லேயும் போட்டேன், யூடியூப்லேயும் போட்டேன், எல்லாத்துலேயும் போட்டேன். அதனால எதுவுமே பிரச்சனை இல்லை. இன்ஸ்டாகிராமில் போகவே இல்லை.
ம்.
சரி என்னடான்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா வீடியோ டெலீட்டுன்னு ஆயிடுச்சு. டெலீட்டும் கொடுத்துட்டேன், ஆகவும் இல்லை.
ம்.
ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு செல்லு சார்ஜ் போட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு பார்த்தா அப்படியே தான் மறுபடியும் வந்துட்டு கொஞ்ச நேரம் நோண்டிட்டே இருப்பேன், டக்குன்னு அதே வெளியே வந்துடுறது இதாகிட்டே இருந்துச்சு. டென்ஷன் ஆயிடுச்சு, என்னடா கருமம்னு சொல்லி. அதுக்கப்புறம் எப்பயும் போல வீடியோ போட்டேன். அன்னைக்கு நான் உன் கூட நீலான் தான் வீடியோ பிடிச்சோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போட்டேன். எல்லாமே காமெடி வீடியோ, நம்ம எப்பயும் காமெடி வீடியோ அந்த மாதிரி ஏதாவது எடுத்து போடலாமேன்னு சொல்லி நான் கருமம் எடுத்து போட்டேன். 2000 வியூஸ் போகிறதுக்கே ரொம்ப எப்படி சொல்கிறது, அவ்வளோ தூரம் இது பண்ணிட்டேன் கருமம். இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோம், அதனால அவ்வளோ வியூஸ் போகும். போட்டு ஒரு நாள்லையாச்சும் ஒரு 10Kவாச்சும் போகணும்ல.
சரி சரிப்பா, இப்ப என்னாச்சு? வயலன்ஸ் கண்டென்ட்ல போட்டாங்களா?
வயலன்ஸ் கண்டென்ட் போட்டாலும் பரவாயில்ல, அவ்வளோதான். எல்லாமே வந்துட்டு லாக் பண்ணி வச்சுட்டாங்க.
அண்ணா இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்தையுமே
இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எல்லாமே
மானிடேஷனா?
பிளாக் பண்ணிட்டாங்களா?
எல்லாமே என்ன பிளாக் பண்ணிட்டாங்கன்னா வயலன்ஸ் கண்டென்ட்னு சொல்லி கொடுத்து
சார் வந்துரும்ல.
வரும், அதெல்லாம் வராது. எல்லாம் அந்த இது வரைக்கும் நம்ம மானிட்டேஷன் பண்ணது எல்லாமே கேன்சல் பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. மானிட்டேஷன்.
பாலிசின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நீ வந்து நான் என்ன சொல்றேன், நம்ம வந்து விடாம நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்கணும். அது வருது வராம போகுது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், தினமும் என்ன பண்றோம், அந்த மாதிரி நம்ம எப்பயும் போல வீடியோ புடிச்சு போட்டுட்டே இருக்கணும். அது வருது வராம போகுது. அப்படி போட்டுட்டு இருந்தா மட்டும்தான் இப்ப நம்ம உழைக்கிறதுக்கு எல்லாமே பின்னாடிதான் நமக்கு பலன் கிடைக்கும்.
ஏய்,
3 வருஷமா
2 வருஷமா வந்துட்டு நம்ம எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றோம் நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம கூட இருக்கவங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க நமக்கு தான் தெரியும். அதை விட்டுட்டு நீ வந்து இந்த இது நான் என்ன சொல்றேன், நீ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் போடுற? உனக்கு என்ன தேவையோ அதை போடு. என்ன இப்ப கப்பிள்ஸ் vlog போடுறியா, கப்பிள்ஸ் கண்டென்ட் போடுறியா, அதை போடு. அதை விட்டு போட்டு நீ எதுக்கு எல்லாத்தையும் எடுத்து போடுற?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம பிரபலமாகி நம்ம என்ன அவார்டை தர போறாங்க, இல்லைன்னா இதா கொடுக்க போறாங்க.
அவார்டு வாங்கணுங்கிற ஒரு நேரம் வந்துச்சுன்னா அது கண்டிப்பா அவார்டு வாங்க.
பாப்ல ஆனா டென்ஷன் தான் ஆகுது. ஆப்ல மறுபடியும் நான் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். கம்முனு
நான் உன்னை டென்ஷன் பண்ணலமோ, நான் உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன். நீ வந்து இப்ப 2 வருஷமா நீ உனக்கு தேவை, அதுல காசு வருதோ வரலையோ, எல்லாரும் என்ன சொல்றாங்க, இன்ஸ்டாகிராம் என்னை பாக்குறவங்க கூட கேக்குறாங்க, என்ன சொல்றாங்க, உங்களுக்கு என்னப்பா நீங்க இன்ஸ்டாகிராம்ல சம்பாதிக்கிறீங்க, யூடியூப்ல சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நமக்கு தான் தெரியும் அதுல இருந்து இன்னும் ஒரு ரூபா கூட நம்ம எடுக்கலன்னு. நம்ம என்ன நம்ம ஒரு 40 பேர் 50 பேர் மூஞ்சிக்கு நம்ம தெரியிறோம். அதுவே நம்மளை பார்த்து ஒருத்தங்க கேக்குறாங்க.
தெரிஞ்ச என்னப்பா பிரயோஜனம்? ஒண்ணுமே.
ஏன் நம்மளை பார்த்து ஒருத்தங்க கேக்குறாங்கமோ. இப்ப வந்து எப்படி சொல்றது, இப்ப எங்க அண்ணனோ இல்ல உங்க அக்காவோ வெளியே போனா என்ன சொல்லுவாங்க, 4 பேர்த்தோட ஒன்னாதான் பாப்பாங்க. ஆனா நம்ம போனா நம்மள எப்படி பாக்குறாங்க, நீங்க Basha aarthi, நீங்க வீடியோஸ் எல்லாம் போடுறீங்க தானேன்னு சொல்லி கேக்குறாங்க.
நான் என்ன ஒண்ணு சொல்லிட்டு மாத்தி, நாம இப்படி பண்ணிட்டே இருந்தோம்னா பண்ணிட்டே தான் கிடக்கணும்.
சரி பண்ணிட்டே இருக்கும். இப்ப பண்ணிட்டே இருப்ப, நீ 2 வருஷமா பண்ற, இன்னும் 2 வருஷம் சேர்த்தி பண்ணு. அப்பதான் உனக்கு நீ எடுத்ததுமே நீ இல்ல நீ எடுத்ததுமே ஏணி மேல உட்காரணும்னு நினைச்சீன்னா அது நடக்காது.
அந்த 2 வருஷம் நான் வந்து நல்லா சம்பாரிச்சுனா கை நிறைய சம்பாரிச்சாலே போதும். ஏணி
படிப்படியா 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 ஏறினா மட்டும்தான் அது நடக்கும். நீ கொஞ்சம் முன்னேற போறீங்கன்னா அதுக்கு நடுவுல தடங்கள் வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும், சோர்ந்து உட்காரக்கூடாது. இன்னும் நீ எப்பயுமே பண்றத பண்ணிட்டே போ. எமோஷனல் கண்டென்ட் போடு, காமெடி கண்டென்ட் போடு, நீ பாட்டுல போட்டே போ. ஏன் விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி ஆகும். நீ பாட்டுக்கு என்ன வந்து நீ பாட்டுக்கு படுத்துட்டு நீ ஜாலியா போய் படுத்துக்கோ.
என்ன படுத்துக்கோ? நான் உன்னை கூப்பிட்டதே இல்லை வீடியோ பிடிக்கவான்னு சொல்லி. எவ்வளவு தூரம் நீ வரலனா கூட நான் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் மாப்பிள்ளை வீடியோ பிடிக்கலான்னு உன்னை எவ்வளவு தூரம் சொல்லுவேன்.
சரி, அந்த மாதிரி ஏன் நீ 2 நாள் கேட்கல? நீ வந்து சொல்லிருக்க வேண்டியதானே என்கிட்ட, நீ ஏன் சொல்லல?
எனக்கு தெரியல. இவ்வளோ தூரம், அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது ஒரு பிரயோஜனமும் இல்லை, புரியுதா? நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது ஒரு பிரயோஜனமும் வரப்போறது கிடையாது.
உனக்கான பிரயோஜனம் வந்து இப்ப நடக்காது எதுவுமே, உனக்கு பின்னாடி உதவும் கண்டிப்பா.
ஆனா நம்ம சும்மா அப்படியே நம்ம இது பண்ணிட்டே இருக்க வேண்டியதுதான், நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நாம ஒரு நாளைக்கு பெரிய ஆள் ஆவோம், பெரிய ஆள் ஆவோம். ஒரு நாளும் நம்ம அப்படியே நினைச்சிட்டே இருக்க வேண்டியதுதான், ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்.
அதெல்லாம் வேஸ்ட்டு. பண்றது பண்ணாமே இருக்கணும். அது நம்ம வந்து நான் வந்து வேலை வெட்டிக்கு போனா கூடயும் சம்பாதிச்சு.
அதை ஏன் நீ அப்படி யோசிக்கிற? உனக்கு என்ன, நீ வேலைக்கு போ, நீ போ சம்பாரி, உனக்கு யாரும் வேண்டாம்னு சொல்லி இதையே நம்பிட்டு இருந்தா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? நான் என்ன சொல்றேன், நீ இது வந்து இது ஒரு பார்ட்டா தான் நீ வச்சிருக்கே தவிர இதே உன் லைஃப்னு நீ வச்சிருக்கல. உனக்கு இது இல்லைனாலும் அது இருக்குன்னு நீ மூவ் ஆன் பண்ணி போகலாம். ஆனா என்ன, இதுவும் உனக்கு ஒரு முக்கியம்தான், இதுவும் உனக்கு முக்கியம்தான் நான் சொல்றேன். இந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக வந்து நீ சோர்ந்து விழுக கூடாது. நான் உன்கிட்ட நான் டைலாக் எல்லாம் நான் பேசல. இதுதான் பிரச்சனைன்னு ஏன் நீ என்கிட்ட சொல்லலன்னு தான் நான் கேக்குறேன். இதுதான் பிரச்சனைனா இது அன்னைக்கே முடிய வேண்டிய பிரச்சனை, இது பிரச்சனையே கிடையாது. அவன் மானிட்டேஷன் கேன்சல் பண்ணிட்டு போனாலும் பண்ணிட்டு போறான்.
நான் அது என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு இதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சரி, அப்ப நீ இதுக்கப்புறம் நீ வந்துட்டு இதுக்கப்புறம் நீ எதுவுமே பண்ண மாட்ட, வீடியோவே பிடிக்க மாட்ட, வீடியோவே பிடிக்க மாட்ட.
இப்படியே உட்காந்துட்டு இருந்தா சரியா போயிடும்.
நீ வீடியோவே பிடிக்க மாட்ட, நீ வார்த்தி வீடியோ பிடிக்கலாம், நீ கூப்பிடவே மாட்ட.
அது எனக்கு இன்னும் மனசு கஷ்டமாயிட்டே இருக்குது. அது அந்த விஷயத்தை பத்தி யோசிச்சாலே எனக்கு மனசு கஷ்டமாகுது.
எதுக்கு மனசு கஷ்டமாகுது?
நீங்க இப்படி சோர்ந்து உட்காந்துட்டு இருக்கிறதா எங்களுக்கு தாங்க கஷ்டமா இருக்குது.
நம்ம என்ன
நீ இருக்கிற எல்லாத்தையும் மோட்டிவ் பண்ணி மோட்டிவ் பண்ணி வாங்க வீடியோ பிடிக்கலாம், வாங்க வீடியோ பிடிக்கலாம் நீ கூப்பிடுவ. உன்னை நம்பி இருக்கிறவங்களையும் நீ தூக்கி விடுவ. ஆனா உனக்கே இப்படி ஒரு பிரச்சனை, நீ யார்ட்டையும் சொல்லாம சோர்ந்து விழுந்துட்டீங்கன்னா எப்படி எங்களுக்கு யார் மோட்டிவ் கொடுப்பா? அத சொல்லு நீ ஃபர்ஸ்ட். இப்போ வந்து மத்தவங்க
எனக்கு என்ன தெரியுமா தெரியுது, எப்படி தெரியுமா இருக்கு, என்னமோ வீடியோ பிடிச்சி எப்படி சொல்றதுன்னா, நம்ம வீடியோ பிடிக்கிறோம், வீடியோ பிடிச்சிட்டு நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்றோம். அதெல்லாம் இப்போ நான் பார்க்கும்போது எனக்கு வந்து சந்தோஷமா தான் இருக்கு. சந்தோஷமா இருக்குன்னா எப்படி சொல்ல வரேன்னா, நம்ம இந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம், இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. ஆனா என்னதான் பண்ணாலும் நம்ம இப்படியே தான் அந்த அந்த இடத்துலயே தான் நம்ம இருக்கிறோம். இன்னும் நான் முன்னேறி போகணும்னு முன்னேறி போகணும்னு எல்லாமே தான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு கோமாளித்தனமா இருக்குது.
இன்னுமே அப்ப நீ ஒண்ணு, நீ அப்போ ஒண்ணு தெரிஞ்சுக்கோ.
அதுக்கு பின்னாடி நான் ஓடுறதுக்கு நான் என் வேலை பின்னாடி ஓடணும்னு வச்சுக்கோ.
அப்படி மட்டும் யோசிக்காத மோ. நீ இப்ப வந்து ஒண்ணு பண்றன்னா அது உனக்கு கண்டிப்பா ஒரு நாள் கை கொடுக்கும். நிச்சயமா அது உனக்கு கை கொடுக்குமே தவிர
நீங்க ஒரு விஷயம் தேடி போறீங்கன்னா அந்த விஷயம் ஏகப்பட்டது அடி விழுந்துச்சுன்னா விழுந்துட்டு தான் மாமா இருக்கும்.
அது வந்து நீ உழுகிறது எல்லாமே அது உனக்கு ஒரு ஸ்டெப்பு தான். நீ இன்னும் படியேறி போகணுங்கிறதுக்காக மட்டும்தான். வேலையிலேயே உனக்கு இப்ப நீ பண்ற எலக்ட்ரிஷியன் வேலையிலேயே உனக்கு 1000 அடி உழுகுது. சரிடா போடா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வந்துட போறியா?
நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு இதுக்கெல்லாம் உட்காந்து அழுதுட்டு
உனக்கு இவ்வளவு தூரம் நான் அட்வைஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நீ வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணுவ. ஆனா நீ வந்து இப்படி உட்கார்றதே எங்களுக்கு பிடிக்கல.
பிடிக்கலன்னு சொல்றதோ ரொம்ப கஷ்டமா இருக்கும் மாமா. எப்பயுமே நல்லா இருக்கிறவங்களாம் அப்படியே வாங்க வீடியோ பிடிக்கலாம், வாங்க வீடியோ பிடிக்கலாம் எல்லாத்தையும் கூப்பிட்டுருங்க. நீங்க இப்படி உட்காந்துருந்தா அப்ப எங்களுக்கெல்லாம் யாரு இது சொல்லுவா?
நான் என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல.
இதுக்காக நீ ஃபீல் பண்ணி எதுக்கு அழுகுற?
எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு வந்துட்டு என்ன சொல்றதுன்னே எனக்கு வெளியே சொல்றதுக்கே.
நான் சொல்றேன், நீ கோச்சுக்காதமோ. நீ நினைக்கிறது எல்லாமே மில்லியன் மில்லியன் வீடியோவா போகணும்னு நீ நினைக்கிற. அப்படி நினைச்சா நடக்காது. நீ அதுல இன்னும் ஹார்ட் ஒர்க் போடணும். அது போகலைன்னா உனக்கு இன்னும் ஹார்ட் ஒர்க் வேணுங்கிற அர்த்தம் தான் அதுக்கு.
இந்த பிள்ளை வந்து என்ன சொல்லுது? ஏப்ல மில்லியன் மில்லியன் வீடியோ போடணும்னு நான் சொல்றேன்னா லூசு மாதிரி பேசாத பிள்ளை. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம ஃபாலோ இப்போ எவ்வளோ ஒரு மாசமா 40,000K தான் இருக்கு, 40K தான் இருக்கு.
சரி, நீ அப்ப அதுக்கானதுதான் நீ பாக்கணும், அதுக்கானதுதான் நீ பாக்கணும்.
அன்னையில இருந்து அப்பையில இருந்து இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே தான் வராங்க.
சரி, அப்ப விட்டுரு.
அதுதான் நானும் சொல்றேன், விட்டுறலான்னு சொல்றேன். அதான் தேவையே இல்லை. நம்ம வீடியோ முடிஞ்சாலும் நம்ம இது முடிஞ்சாலும்.
அப்ப அவரே அவ்வளவு தூரம் சொல்லும் போது நான் என்ன சொல்றது?
ஆமா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நம்ம அவ்வளவு தூரம் போனதே பெரிய விஷயம். நீங்க அவ்வளவு பெரிய இது பண்ணிட்டு
அப்ப உன்னை நம்பி நீ வீடியோ போடுவேன்னு நினைக்கிற 40,000 பேருக்கு இதுதான் நீ சொல்றியா?
40,000 பேர் என்னை நம்பி வந்து நான் வீடியோ போட எப்ப எத்தனை பேர் கேட்டாங்கன்னு சொல்லி பார்ப்போம். எத்தனை பேர் கேட்கறாங்க வீடியோ போட சொல்லி?
யாருமே கேட்கல. இருந்தாலும்
அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. நாம தான் அவங்களுக்கு வந்து தேவையில்லாம சும்மா வந்து வீடியோ பார்க்கறதுன்னா என்ன, அதுவே பொழப்பா வச்சிருப்பாங்க. இல்லை நான் வீடியோ போடலன்னு ஃபீல் பண்ண போறாங்க. போப்ல அதெல்லாம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. சும்மா நம்ம 1000த்துல ஒருத்தரா தான், நம்ம 1000த்துல லட்சத்துல ஒருத்தங்க தான் நம்ம வீடியோ போடணும்னு எவனா ஃபீல் பண்றாங்கன்னா என்ன, நாம தான் உடம்பு நம்ம உழைச்சி நம்ம வந்து கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம், புரியுதா?
அப்ப நான் என்ன சொல்றேன், நான்
அவங்க பாக்குறது பார்க்காதது அவங்க விருப்பம். எத்தனையோ பேர் நம்மளோட பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்கிறாங்க, புரியுதா? நம்மளாம் வந்து சும்மா
அவங்களும் இந்த மாதிரி ஒரு நிலைமை கடந்துதான் போயிருப்பாங்க.
கஷ்டப்பட்டுதான் அவங்களும் வந்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. இதா அதாவது ஒருத்தரே, அதாவது நான் மட்டுமே கஷ்டப்பட்டு நான் மட்டுமே எல்லாமே நானே பண்ணி எல்லாமே நானே செய்யணும்னாக்கா அதெல்லாம் இப்ப எனக்கு வந்து
ஏன் உனக்கு நாங்க உதவியா இருக்கிறது இல்லையா?
என்ன வருவீங்க, அப்படி பேச உன்னா அப்படி பண்ணிட்டு போயிருவீங்க. அது உக்காந்து எடிட் பண்ணி பண்ணி அதெல்லாம் எடுத்து பண்ணி முடிச்சு அதெல்லாம் கொண்டு வரதுக்குள்ள
ஏன்னா மாதிரி அதெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்தா தான் ஆகும்.
சப்போர்ட் இருக்காங்கல்ல மாமா.
அதெல்லாம் சும்மா என்ன சப்போர்ட் இருக்காங்க, சப்போர்ட் இருந்தா மட்டும் போதாது. அதெல்லாம் எடிட் பண்ணி நீங்கன்னா சும்மா பேசுறது மட்டும்தான், அதெல்லாம் பண்றதெல்லாம் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து வீடியோ பிடிக்கலையா அது பண்ணலையான்னு நாங்க வேலையும் செஞ்சுட்டு வந்துட்டு இங்க வந்து வீடியோவும் பிடிச்சி அது எடிட் பண்ணி அது என்னென்ன ஒரு அந்த சொல்றதான் சொன்னல, கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி வீடியோ போட்டாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருது. யூடியூப்ல இன்னைக்கு ஏதாவது நம்ம வீடியோ பிடிச்சி ஏதோ போட்டோம்னு வச்சுக்கோ, உடனே காப்பிரைட் வந்துருது. அது ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிடும், புரியுதா?
அப்ப விட்டுட்டு உன் பொழப்ப என்னவோ அதை பாரு.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
ஏன்டா மாதேச விட்டுட்டு உன் பொழப்ப என்னவோ அதை பாரு.
அப்ப எத்தனை நாள் இதெல்லாம் பண்ணதுல என்ன அர்த்தம்?
அந்த உழைச்சதுக்கான பலனே கிடைக்கல இன்னும். ஆனா அவர் வந்து வேணான்னு சொல்றாரு.
aarthi, நீ சின்ன விஷயத்த பார்த்துட்டு இதுக்கெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு போனா என்ன அர்த்தம்?
ஆனா நீ அவர்கிட்ட சொல்லிதான் புரிய வைக்கணும்.
வேண்டாம் மாதேஷ், இதெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணி
அப்ப இனிமே நீ வீடியோ போட மாட்ட.
இவ்வளவுதான் சொல்றேன், நான் போட மாட்டேன், அவ்வளவுதான்.
சரி, அப்ப அந்த கேமரா பார்த்து சொல்லு,
ஏய் ஏய் இவ்வளோ வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறா?
இனிமே நான் வீடியோ போட மாட்டேன்னு.
எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏய் எதுக்கு வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிற?
நீ இந்த டிப்ரெஷன்ல தான் இருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரியறதுக்காக வேண்டிதான் நாங்க வீடியோ பிடிச்சிட்டு இருக்கோம். நமக்கு இந்த பிரச்சனை தாங்கிறத நம்ம அவங்க கிட்ட நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதனாலதான் நாங்க வீடியோ போடுறது இல்லைன்னு உங்களுக்கு நாங்க தெரிவிச்சுக்கிறோம். சொல்லுங்க, உங்க கருத்து என்ன பாசா? நீங்க சொல்லுங்க.
ஃபீல் பண்ணி அழுந்தீங்களா? இப்ப சொல்லுங்க, எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லுங்க.
உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தீல, நாங்க இப்ப வர்றப்ப கூடயும் பாசா வந்து உட்கார்ந்து அழுதுட்டு தாங்க இருந்தாரு. ஆனா அவருக்கு நாங்க வீடியோ பிடிக்கிறோங்கிறது அவருக்கு தெரியவே தெரியாது. இவ்வளவு நேரம் அவர் மனசுக்குள்ள என்ன ஆதங்கம் இருந்துச்சோ அததான் அவர் வெளிப்படுத்திட்டு இருக்காரு. ஆனா இது இப்ப நம்ம என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா,
ஏய் நீ இப்போ வீடியோ பிடிச்சி என்ன பண்ண போற?
எடிட் பண்ணி யூடியூப்ல போஸ்ட் பண்ணுவேன்.
போட்டு
வியூஸ் போகுதோ போகலையோ நான் போஸ்ட் பண்ணுவேன்.
வீடியோ போடாத கேக்குறாங்களா கமெண்ட்ல?
ஏன்டா எல்லாமே வந்து எல்லாம் லாக்ல எல்லாம் இது பண்ணி வச்சுக்கிறானுங்க. இப்போ வீடியோ பிடிச்சி ஏன் தேவை? இது கூட நான் தான் எடிட் பண்ணி அதெல்லாம் மல்லு கட்டி எல்லாம் பண்ணி வேஸ்ட்டு தான் அது.
நான் என்ன சொல்றேன், நான் டைலாக் பேசுறேன் நீங்களாம் நினைச்சா கூடயும் சரி, நான் என்ன சொல்றேன், இப்போ வந்து நம்ம ஒரு விஷயத்த பண்றோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பின்னாடிதான் பலன் கிடைக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நீ வந்து நான் எப்பயுமே எனக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் தான், பட் என்னைய விட வந்து இவருக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ரா பகலா கூடயும் வந்து இவரை நீங்க வீடியோ பிடிக்க சொல்றீங்களா பிடிப்பாரு. ஆனா நான் அப்படி கிடையாது, என்னை ஃபோர்ஸ் பண்ணிதான் இவர் வந்து என்னை வீடியோ பிடிக்க வைப்பாரு. இருந்தாலும் என்ன நான் சொல்றேன்னா, இவரு உழைச்சதுக்கான பலன் வந்து கிடைக்கும். நமக்கு வந்து இவ்வளவு பீரியட்னு சொல்லி அது கொடுத்துருப்பாங்க, அந்த பீரியட்குள்ள வந்து அது சரியாயிடும் நான் நம்புறேன். அந்த மாதிரி நீ நம்பு.
ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க
எதுக்குள்ள வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறீங்க? லூஸ் தனமா பண்ணிட்டு இருக்காத. தேவையில்லாம வீடியோ பிடிச்சி போட்டு கேவலமா பேசுவாங்க பாரு. வீடியோ கோசரம் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க பாருங்க, வியூஸ் போகிறதுக்கோசரம். கம்முன்னு இருப்பல. ஏ ஆஃப் பண்றான்.
வியூஸ்க்காக எல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் இவ்வளவு தூரம் வீடியோ பிடிச்சது என்னன்னா, இவர் வந்து இவர் மனசுல இருக்க ஆதங்கத்தை வந்து உங்ககிட்டயே அவர் ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வீடியோ பிடிச்சேன். ஸ்மைல் பண்ணுங்க வாசா.
என்ன சொல்ல வர எனக்கு புரியல, என்னதான் சொல்ல வரீங்க?
இதுக்கு மேல நீ வீடியோ பிடிக்கணும்னு நாங்க சொல்ல வரோம்.
இப்ப இதுக்கு மேல நீங்க வீடியோ போடுங்க. உங்க வீடியோ நீங்க பார்த்துட்டு எதா இருந்தாலும்
ஏ மாதேஷ், என்னதான் வீடியோ போட்டாலும் அதெல்லாம் வேலைக்கே ஆகுதுடா. நம்ம பாட்டுக்கு வீடியோ. டேய் இப்போ நீ வீடியோ போட்டா எத்தனை 10 பேர் கூட பார்க்க மாட்டாங்க யூடியூப்லாம். போடா, 10 பேர் கூட பார்க்க மாட்டாங்க, போடா வேஸ்டா.
நீங்க போ, நான் என்ன சொல்றேன், நீ போடு, போகுது போகல, அதான் அவ்வளவுதான். நீ போ.
நாளைக்கு தெரிஞ்சிருமாமா எல்லாத்துக்கும் ஒரு பதில்.
ஏ அவன்.
சிரிச்சதோடவே நான் வந்து இனிமே வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
ஃபீல் பண்ணாம எல்லாத்துக்கும் நீங்களே ஒரு நல்ல பதில் சொல்லுங்க. உங்க கஷ்டத்துக்கு என்னைக்குமே சரி, அப்படியே ஒரு நாள் வெற்றி வரும். சரிங்களா?
ஓ அப்பா, எனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, என்ன இப்போ வீடியோ பிடிச்சிங்கன்னு ஒன்றும் புரியல. இன்ஸ்டாகிராமு இன்ஸ்டாடே
கண்டிப்பா கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது பாஷா வந்து எங்களை மோட்டிவ் பண்ற வீடியோவில தான் போடுவாரு. இப்ப வந்து அவர் ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டிருக்காரு போல.
ஆஃப் பண்ணுறா, டென்ஷனாக ஆகுதுடா. நான் என்ன சொல்ல வரேன்னு எனக்கே ஒன்றும் புரியல ஆர்த்தி. நான் என்னன்னா, எனக்கு இன்ஸ்டாகிராம் போனது யூடியூப் போனதெல்லாம் கூட எனக்கு கவலை கிடையாது. எதுக்கு நம்ம இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறோம், திடீர்னு வந்து அந்த வயலன்ஸ் கண்ணு இப்போ அப்படி கொடுத்துட்டு நம்ம ஒரு 4-5 வீடியோ எடுத்து போட்டோம். அந்த வீடியோக்கெல்லாம் வந்துட்டு ஒரு 2000 பேர் கூட பார்க்கவே இல்லை, அது வியூஸே போகல. அப்போ நம்ம மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்து போட போட வியூஸ் போகும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் ஒரு மயிரும் போகாது, எல்லாமே வேஸ்ட்டு தான். எடுத்து பண்ணி நம்ம போகல போகல போகலன்னு எடுத்து பண்ணி பண்ணி நானும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் அது செட்டே ஆகலை, எனக்கு போடவே பிடிக்கல.
சரி, அது எதுக்கு அழுகுற?
நான் அழுவாதுன்னு இருந்தால் அழுவ வச்சேன் பாப்பல கம்முன்னு.
அழுகாத
சரி, ஃபீல் பண்ணாதீங்கம்மா, விடுங்கம்மா, பார்த்துக்கலாம்.
அதாவது ஆஃப் பண்ணுற தேவையில்லாம எம்பி தான்டா வேஸ்ட்டு, இருக்கிறதே கம்மி ஜிபி ஆடி ஆஃப் பண்ணுறேன்.
அழுவாதமோ, எல்லாத்துக்குமே
ஏய் நீ கம்முன்னு இருப்பல, நீ வேணும்னே பண்ணிட்டு இருக்கிறீங்க, வேற எதுக்கும் வீடியோ பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லமோ, நீ அழுவாதமோ.
வேணும்னே இப்போ அழுவ வைக்கிறதுக்கோசரம் வந்துருக்கிறீங்க.
இல்லமோ, நீ அழுகாதமோ, எதுக்குமா அழுகுற?
ஏய் கம்முன்னு இருப்பல,
சரி, ஃபீல் பண்ணாதீங்க, விடுங்க, பார்த்துக்கலாம்.
ஃபீல் பண்ணாதீங்க ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு ஃபீல் பண்ண வச்சு ஆடுறது.
சரி, நல்லா சொல்றது பார்த்துக்கலாம்.
ஏய் கம்முன்றுடா, நீ வேற ஏன்டா
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கட் பண்ற மாதிரி.
பாய் சொல்லிருங்க எல்லாத்துக்கும்.
பாய் சொல்லு.
கட் பண்றா, தேவை வீடியோவே போட மாட்டேன், எதுக்கு நீ பாரு வேற சொல்லிக்கிட்டு.
பாய் பாய்.
நாங்க எடிட் பண்ணி போடுறோம்.
நாங்க எடிட் பண்ணி போஸ்ட் பண்றோம்.
சரி, இப்போ இந்த வரப்போகிற இந்த வீடியோ வந்து ஆர்த்தியும் மாதேஷும் உட்காந்து எடிட் பண்ணி
பாய். எடிட் பண்ணி தான் போஸ்ட் பண்ண போறோம்.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க எடிட் பண்ணி போறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா?
ம்.
அப்படியே எடுத்து அப்படியே போட்டு விட்டு அப்படியே போட்டு விட்டுருங்க.
எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க பண்ணி போடுறோம், ஓகே?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம். டாடா.